எப்ப பேர் வைக்கிறதுங்க?
பேர் பேர் வைக்கிறதுக்கு தானுங்க.
நாங்க போறது போகாத அப்புறம் பாத்துக்கிறோம்.
ம் ம் பேர் வந்துங்க இன்னைக்கு என்ன கிழமை?
ஓ அதில் பார்த்து சொல்லுங்க.
புதன்கிழமை.
இல்லைங்க, இன்னைக்கு கணக்கு போடணுமில்ல. வெள்ளிக்கிழமை எனக்கு அருமையான நாள்.
என்ன மாதம் என்ன வருஷம் என்ன தேதின்னு பார்த்து சொல்லுங்க.
இந்த வருஷத்துல தானே வைக்கிறீங்க?
இந்த வருஷத்திலே இல்லைங்க, இந்த மாசத்துல.
இந்த மாசத்துலயே வைக்கிறீங்களா?
தையல தையல
தையுள்ள நாளையே வச்சிருவீங்க. அப்போ வர்ற வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் நேரமே எதையும் பார்க்க வேணாம், கண்ணை மூடிட்டு பேரை வச்சிருங்க, நல்லா இருக்கு.
ஆமாம், கண்ணை மூடிக்கிட்டே வச்சிருங்க.
ஒன்றும் பார்க்க வேண்டியது இல்லைங்க, உங்க பாட்டுக்கு நீங்க பேரை வைங்க சொல்ற ஜம்மன் இருக்கு.
சரி சரி,
எத்தனை மணிக்குங்க?
காலையில வந்துங்க
ஆறுலேருந்து அஞ்சு குலை தானுங்க.
டேய்
கமனர் கமனர் கம்மனி ஆறுல இருந்து ஏழே முக்கால் வரைக்கும் நல்ல நேரமுங்க. ஆறுல இருந்து ஏழே முக்காலுக்குள்ள நீங்க பேரை வச்சுறீங்க.
நீங்க வந்துருங்க.
நான் தானுங்க. ஐயோ கண்டிப்பா வந்துடுறேன். ஏதாவது விருந்து அன்னதானம் எல்லாம் நடக்குமுங்களா?
ஆமா ஆமாங்க, பயங்கரமா பண்றான்.
ஆ கண்டிப்பா நான் வந்துடுறேன். வீட்லையும் கூட கூட்டிட்டு வருவனுங்க.
கூட்டிட்டு வாங்க.
சரிங்க.
மணி என்னால் கொடுத்து அனுப்பு அவருக்கு.
என்னங்க என்ன கொடுக்கலாங்க?
அட செலவு காசு பணம் கொடுத்து அனுப்பு. என்ன கொடுக்குறான்?
அதாவது வந்துங்க, நீங்க தோட்டங்காடு உள்ளவைய ஏதாவது அந்த காய் கசமுகள் இந்த போல இருந்தது அப்படின்னா வீட்டில் கொண்டு போய் கொடுத்தா அம்மனி நல்லா சாப்பிடுவா. வாழைக்காய், பச்சை மிளகாய், கொத்தவரங்காய்,
பச்சை மிளகாய் அவ்வளோ கொடுக்கும்.
இந்த மாதிரி அவரைக்காய், கொத்தவரங்காய், இந்த மாதிரி என்ன காய் இருந்தாலும் அம்மனி நல்லா சாப்பிடுவாளுங்க.
வெண்டைக்காய் சாப்பிட மாட்டீங்களா?
என்னங்க
வெண்டைக்காய் வலுவழுத்தான் குழம்பு.
அது வெப்பம். புளிக்குழம்பு வச்சா வெண்டைக்காய் கொடுத்தா வெப்பமுங்க.
சரி சரிங்க, அதை கேட்டுக்கல, அதனால கேட்டேன்.
சரி வரட்டுங்களா?
மகராசரா போயிட்டு வாங்க.
சாமி கவுண்டரே சொல்லி விடுங்க, வந்தாரேன்.
சரி, இப்படி என்று பஞ்சாங்க வேதியரை அழைத்த சாஸ்திரங்களை எல்லாம் கேட்டு
ஏய்
ஆ
ஆமா.
நல்ல நாள் ஆகப்படுறது குறிச்சு கொடுக்கு.
அம்மா
அன்றைய நாளிலிருந்தானே நாம ஊருலகம் ஐம்பத்தாறு தேசங்களுக்கும் தானே அளப்பு விட வேண்டும் என்று பத்திரிக்கை சுருளோரே பாங்குடானே
ஆ ஆ எழுதுறாரே
வண்டோ பானாயோரே
பனையோளே
பானாயோரே
ஆமா பனையோளே
வாய் சேர்ந்தா வெள்ளேடா வெள்ளேடா
வந்தோ பனையோளே ஆமா பனையோளே
பானாயோரே பானாயோரே
வாய்ச்சேந்தோ வெள்ளேடே வெள்ளேடே
பூந்த பானாயோரை அம்மா பனையோரே
பனையோளே ஆமாம் பனையோளே
குருத்தோலை நகர்ந்து நகர்ந்து
அங்க குந்தோப்பானையோளே கண்ணே பனையோளே
பனையோரே அடடடடா
அங்கே குருத்தோளே நான் வருந்து நான் வருந்து
பொன்னாரே பேராவ
பேனாவு
கண்ணே பேராவு
ஆமாம் பேனாவு
அதிரிங்கோ மை கூடா மை கூடா
அங்க பொன்னாலே பேனாவு
பேராவு
கண்ணே பேனாவு
அடடடடா.
அந்த சாதிலிங்கோ மைக்கூடு மைக்கூடு.
ஓலைச்சுவடிகளை கொண்டு வந்து எழுத்தாணி மூலமாகத்தானே முத்து பதச்சரி போல் மூணு வாரியா
அம்மா தான் எழுதிய
அங்க கடல வதச்சரி போல் கண்டு வாரியா
எழுதுனாரா.
பதக்கம் பதச்சரி போல் பத்து வரிகளை எழுதி சேரநாடு சோழநாடு பாண்டி நாடு மூவேந்தரசருக்கும் கொடுக்க வேண்டும்.
அம்மா
உற்றார் உறவனை இனஜன பந்துக்கள் அனைவருக்கும் தானே பத்திரிகை சொல்வோர கொடுக்க வேண்டும் என்று அங்குள்ள குடிப்பிள்ளை நாவிதரை கூப்பிட்டு,
கொடுக்க வேணும். ஒப்பட்டு
அப்பா
என்னங்க
சாமி
நம்ம உரம்பரை உற்றார்கள் தெரியுமல்ல,
தெரியும் தெரியுங்க.
ஆ
நான் தான் அப்புறம் எனக்கு இந்த உலகம் ஐம்பத்தாறு தேசம் சுற்றிட்டு வந்திருக்குது, ஏன் தெரியாது?
நீ ஒரு கடையில் இருக்கிற ஒரு புகார் வந்திருக்குது, பாட்டு படிச்சா பொட்டாட்டு இங்கே இருக்கிற பகலையே பூரா சுற்றிட்டு தெரியுது புகார் வருதுல.
என்ன சாமி? எங்க எங்க எங்க
ஆமா, உலகம் ஐம்பத்தாறு தேசம் ஊரோட சுத்திட்டு இருக்கிறையா?
எந்த ஊரில் போய் சுற்றிட்டு இருந்த? ஆ ஏன் சொல்லுங்க.
ஏன் பிள்ளை எங்க நம்ம உரம்பரை பூரா தெரியுமல்ல, வார வீலுக்கு பத்திரிக்கை கொடுக்காதே, வராத வீலுக்கு பார்த்து கொடுத்துட்டு வந்துரு தெரியுமல்ல.
ஊரான் தெரியும், வராதையில் கொடுக்கறதா? ஆ ஆ சரி சரி எடுங்க.
அப்படின்னா வாரவங்களுக்கு பத்திரிக்கை இல்லை என்று சொன்னால்
ஆ தெரியும். ஆ
நெருங்குற உரம்பரை உற்றார் உறவினர்கள் இருக்கிறவங்களுக்கு
ஆ
ஆள் போய் கொடுப்பாங்க.
ஆ
கொடுத்தா என்ன, நம்ம அக்கா வந்து கொடுத்தாகாதா, இல்லை மச்சான் வந்து கொடுத்தாகாதா, ஆளுட்டு கொடுக்குறாங்க பாரு, நான் போகாமல் வரமாட்டாங்க.
ஆமாம். ஆ ஆமாம். ஆ
அவைதான் வாரவங்க, அவைகளுக்கு பத்திரிக்கை கொடுத்தாலும் வரமாட்டாங்க. வராதவங்களுக்கு பத்திரிக்கைன்னு சொன்னால் இன்னைக்கும் இல்லை.
ஆ ஆஹா
உரம்பரைக்கு முதல்ல வாரவங்க ஏழை எளிய மக்கள் கற்றுக்கொள்ள காசாவருக்குங்கள்.
ஆ
எசமாங்க வீட்டில் ஒரு நிகழ்ச்சின்னு சொன்னால் ஒரு எட்டு நாளைக்கு முதல்ல போய் வீதி வாசலெல்லாம் சுத்தம் பண்ணணும், விறகு உடைக்கணும், பந்தப்பரணம் போடணும்.
ஆ ஆ ஆமாம்.
சரி.
ஆனால் நீங்கள் வாரவங்க வராதவங்க அத்தனை பேர் கொடுத்துட்டு வந்துரு.
நல்லது நல்லதுங்க.
அப்படி என்று பத்திரிக்கை சொல்லுவரையை கொடுக்க
ஆ
ஆமா.
காசு பணங்களை வாங்கி கொண்டு
ஆ
அடடா.
எசமாங்க வீட்டில் ஒரு நிகழ்ச்சின்னு சொன்னால் ஒரு எட்டு நாளைக்கு முதல்ல போய் வீதி வாசலெல்லாம் சுத்தம் பண்ணணும், விறகு உடைக்கணும், பந்தப்பரணம் போடணும்.
ஆ ஆ ஆமாம்.
சரி.
ஆனால் நீங்கள் வாரவங்க வராதவங்க அத்தனை பேர் கொடுத்துட்டு வந்துரு.
நல்லது நல்லதுங்க.
அப்படி என்று பத்திரிக்கை சொல்லுவரையை கொடுக்க
ஆ
ஆமா.
காசு பணங்களை வாங்கி கொண்டு
ஆ
அடடா.
அந்த வடநாடு விட்டல்லவா வாராரே.
அந்நேரோ செய் தன்னேன நேன நேன நால நான நான தரம் நான நான
சுவாமிகளை, இந்த கட்டத்தை தோட நிறுத்துறமங்க.
ஆமாம்
அடுத்த கட்டம் நாளை தரம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமாம்.
வாழிய வாழிய வாழியவே சிவா, வாழிய
வாழிய வாழியவே சிவா,
வான்புகழ் கொண்டாடமே வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே சிவா, வாழிய வாழிய
வாழியவே சிவா,
வன்புகழ் கொண்டவரே வாழியவே.
வாழ்க வாழ்கவே வாழ்கவே சிவா,
வாழ்க வாழ்கவே வாழ்கவே சிவா,
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி,
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி,
வாழ்கவே.
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி, வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி, வாழ்கவே.
ஜெயமங்கள ஜெயமங்களம் சுபமங்களம்.
மங்கள ஜெயமங்கள ஜெயமங்கள சுபமங்கள.
வாழிய வாழிய
வாழியவே வாழிய வாழிய வாழியவே வாழிய வாழிய வாழியவே.